அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தின் நூறு கோடி ரூபாய் சொத்து முடக்கம் ஏன்? இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரையிலும் அதிமுகவினுடைய வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் வைத்தியலிங்கம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் கட்சி அவரது தலைமையில் நடைபெற்ற போதும் அதிமுகவின் ஐவர் அணியில் முக்கிய நபராக வலம் வந்தவர் வைத்தியலிங்கம். மேலும் டெல்டா பகுதியின் மிக முக்கிய தலைவராகவும் கோலோச்சி வந்தவர். இவர் அமைச்சராக இருந்தபோது ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம் இவரோடு ஒப்பந்தம் மேற்கொண்டதாகவும் இவர் அந்த நிறுவனத்திற்கு கட்டுமான பணிகளை வழங்கியதற்காக இவருக்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுத்ததாகவும் அப்பொழுதே அமலாக்கத்துறையினரால் சோதனை நடத்தப்பட்டு ஒரு சில ஆவணங்களை கைப்பற்றி இருந்தார்கள். அது நிலுவையில் இருந்து கொண்டிருந்தது. தற்பொழுது ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக மீண்டும் வைத்தியலிங்கத்தினுடைய வீடு, அலுவலகம் போன்றவற்றில் சோதனை நடத்தப்பட்டது. அப்பொழுதும் ஒரு சில ஆவணங்கள் சிக்கின. தற்பொழுது இந்த ஆவணங்களின் அடிப்படையில் சென்னையில் வைத்தியலிங்கத்திற்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் அசையா சொத்து அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளது. இதனை கேள்விப்பட்ட வைத்தியலிங்கம் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளராக இருந்து வருகிறார். ஓபிஎஸோடு வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் மற்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றோர்கள் மட்டுமே உள்ளார்கள். ஓபிஎஸோடு வந்த பலர் ஓபிஎஸ்ஸை விட்டு வெளியேறிவிட்டார்கள். காரணம், ஓபிஎஸ்ஸை நம்பி இனிமேல் பயனில்லை, ஓபிஎஸ்ஸிற்கே அதிகாரம் இல்லை என்ற சூழ்நிலையில் நாம் என்ன செய்வது, நமது அரசியல் எதிர்காலத்தை தொலைத்து கொள்ள வேண்டாம் என்பதனால் அவரை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஏனெனில் ops அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அதிமுகவிற்கு மாற்றாக செயல்படுவார் என்றே இவரது பின்னால் அணிவகுத்தார்கள் பலர். ஆனால் ஓபிஎஸ்ஓ அதிமுகவிற்கு மாற்றாக செயல்படுவேன் என்று கூறிவிட்டு அதிமுகவில் சேரத்தான் துடித்து கொண்டிருக்கிறார். அதாவது தான் இறுதி வரையிலும் ஒரு அதிமுக காரனாக இருந்துவிட்டு சென்று விடுகிறேன் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். எனக்கு கட்சியில் எந்த பொறுப்பும் வேண்டாம், என்னை கட்சியில் சேர்த்து கொண்டால் போதும் என்ற மனநிலையில் உள்ளார். அப்படியென்றால் அவரோடு வந்தவர்களுக்கு என்ன பலன் உள்ளது? எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைதான் தற்பொழுது நிலவி வருகிறது. ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர் வைத்தியலிங்கத்தின் வீட்டில் ஏன் சோதனை நடத்த வேண்டும்? அப்படியென்றால் பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடியை ஆதரிக்கிறது, ஓபிஎஸ்ஐ கை கழுவி விட்டதா என்றுதான் அனைவரும் கேட்டு வருகிறார்கள். ஏற்கனவே வைத்தியலிங்கத்தின் வீடுகளில் அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்ட போதே பாஜகவிற்கு எதிராக ops ஒரு கண்டன அறிக்கையை கூட வெளியிடவில்லை. இதனால் வைத்தியலிங்கம் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாக கூறப்பட்டது. இருப்பினும் ops வைத்தியலிங்கத்தை சமாதானம் செய்தார். பின்பு மத்திய அமைச்சர்களோடு தொடர்பு கொண்டு ஏன் வைத்தியலிங்கம் வீட்டில் சோதனை நடத்துகிறீர்கள்? நான் உங்களுக்கு ஆதரவாகத்தானே இருந்து வருகிறேன், இந்த சோதனைகளை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது மீண்டும் வைத்தியலிங்கத்தினுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று இதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்மந்தி மற்றும் அவரது நண்பரான சேலம் இளங்கோவன் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. சேலம் இளங்கோவன் அவர்களினுடைய வீடு, அலுவலகம், கல்லூரிகளில் சோதனை நடத்தப்பட்ட போது பல கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள ஆவணங்கள் சிக்கியதாக சொல்லப்பட்டது. இதேபோன்று எடப்பாடி சம்மந்தி அவர்களின் சம்மந்தியான திருப்பூர் சுப்பிரமணியன் வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. அங்கும் பத்து கோடி ரூபாய் பணம் மற்றும் எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆவணங்கள் சிக்கியதாக சொல்லப்பட்டது. இவர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான சோதனை என்று அப்பொழுது சொல்லப்பட்டது. காரணம், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும். அவர் கூட்டணி அமைக்க தொடர்ந்து மறுத்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வரத்தான் இந்த சோதனைகள் என சொல்லப்பட்டது. மேலும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி எடப்பாடி பழனிசாமியை மடக்கவும் திட்டமிட்டிருந்தார்கள். இவை அனைத்தும் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ops அணியைச் சேர்ந்தவர்கள் மீதும் சோதனை நடத்தப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு மகிழ்ச்சியாக உள்ளதாகவும் இது வரும் காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க ஏதுவாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உள்ள அதிமுகவோடு கூட்டணி அமைக்கத்தான் போராடி வருகிறார்களே தவிர ஓபிஎஸோடு கூட்டணி அமைக்க அவர்கள் தயாராக இல்லை. ஏனெனில் கட்சியும் சின்னமும் எடப்பாடியிடம்தான் உள்ளது, ஓபிஎஸ்ஸிடம் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ அவர்கள் மீண்டும் மதிக்க தயாராக இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் வரும் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோடு கூட்டணி அமைக்க மிகப்பெரிய திட்டத்தை முன்னெடுத்து பாரதிய ஜனதா கட்சி நடத்தி வருவதாகவும், அதன் முன்னோட்டமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக, அதாவது லண்டனிலிருந்து வந்ததிலிருந்தே அதிமுகவை பற்றி விமர்சனம் செய்யவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.